Hello students, welcome to our channel Hindi Shiksha. இரண்டு எழுத்து வார்த்தைகள் வீடியோ எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மூன்று எழுத்து வார்த்தைகளை நம்ம படிக்க போறோம். ஏன் வெறும் வார்த்தையை மீனிங் இல்லாம சொல்றேன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த வார்த்தைகளை இதோட அர்த்தத்தோட வாக்கியத்துல நாம பயன்படுத்த போறோம். அப்ப நீங்க சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால முதல்ல படிச்சு பழகுங்க. அடுத்து இதை வார்த்தையில வாக்கியத்துல பயன்படுத்தும் போது அதோட அர்த்தத்தை ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் பாருங்க. ந ர ம நரம், ஔ ஷ த ஔஷத், ஷ க ல ஷகல், ர ச த ரசத், ம க ர மகர், க ர ம கரம், ச ர ல சரல், ம ஹ ல மகள், ஜ க த ஜகத், ம ஹ க மகக், ந ஜ ர நஜர், க ர ல கரல், ஃப ச ல ஃபசல், க ல த கலத், க ல ம கலம், ஔ ர த ஔரத், க ல ச கலஸ், ர ச ம ரசம், ச த க சடக், ஷ ஹ ர ஷஹர், ந ம க நமக், ச ஹ ல சஹல், ஜ ல ந ஜலன், ச ம ஜ சமஜ். இந்த வீடியோலையும் பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு எழுத்தை முழுசா உச்சரிக்கிறோம், எண்டுல வர்ற எழுத்தை மெய் எழுத்தா உச்சரிக்கிறோம். பாருங்க, ந ர ம நரம், ஷ ர ல ஷரல். இப்ப இந்த எழுத்துக்கு கீழே புள்ளி வந்தோடனே அதோட பாவோட உச்சரிப்பு ஃபசல். புரியுதுங்களா? புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம ஹிந்தி சிக்ஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த நான்கு எழுத்து வார்த்தைகளோட சந்திக்கிறேன். சீக்கிரமா வாக்கியத்துக்கு போகலாம் வாங்க. Thank you.